வணக்கம். Vasantha Kalam YouTube channel வாயிலாக இந்த இனிய காலை பொழுதில் உங்களுடன் தொடர்பு கொள்வது ஜோதிடர் shanmugapriyan, Chennai அடையாறில் இருந்து. இன்றைய தினம் இன்றைய நாள் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம், மார்கழி மாதத்தில் 25ஆம் திருநாள். இன்றைய நட்சத்திரம் பரணி, மதியம் 2:32 வரை. அதன் பின் கிருத்திகை. திதி வளர்பிறை தசமி, காலை 11:29 வரை. அதன் பின் ஏகாதசி. இன்றைய நட்சத்திரம் மதியம் 2:32 பிறகு கார்த்திகை. யோகம் சித்த யோகம், மதியம் 2:32 வரை. அதன் பின் யோகம் நன்றாக இல்லை. கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய விசேஷம், இன்றைய தினம் கிருத்திகை விரதம். இன்றைய முக்கியத்துவம் கிருத்திகை விரதம். அடுத்த மாதம் தை மாதம், தை கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான கிருத்திகை. அதற்கு முன்னாடி வரக்கூடிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை இன்றைய தினம் கிருத்திகை விரதம். நாளைய விசேஷம், நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி. நாளைய முக்கியத்துவம் வைகுண்ட ஏகாதசி. இன்றைய தினத்திற்கான ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய தினத்திற்கான நல்ல நேரம் காலை 9 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, தனுசில் சூரியன் புதன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. மேஷராசிக்காரர்களுக்கு அற்புதமான நாள். இந்த ராசி அதிபதி செவ்வாய் இப்போது நீச்சமாக இருக்கார். ஆனால் அது நீச்சமாக வீடு கடகம். அந்த கடகத்திற்கு சொந்தமான கிரகம் சந்திரன். அவர் இப்போ உங்கள் ராசிக்குள்ளே இருக்கார். இந்த சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்யும். மிகப்பெரிய யோகம். நீங்கள் தான் வெற்றியாளர்.
சில பேர் நினச்சிப்பாங்க உங்களை ஜெயிச்சிட்டதாக, ஆனால் மறைமுகமாக நீங்கள் தான் ஜெயிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு நேரம் இது. தொடர்ந்து 11ஆம் இடத்துல சுக்கிரனும் சனி பகவானும் இணைந்திருக்காங்க. சுக்கிரனும் உங்களுக்கு நன்மை செய்கிற கிரகம். அந்த சுக்கிரன் 2, 7க்கு உரிய கிரகம். அவரும் லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படும். வாசனையாதிய திரவியங்கள்லாம் வாங்குவீங்க. பர்ஃப்யூமு, சென்ட்டு இதெல்லாம் கிடைக்கும். இப்போ இது ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். இன்னும் ஓரிரு வாரங்களில் சில கிரகங்கள் மாற்றம் இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாற்றங்களாக இருக்கும். இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ கொஞ்சம் செலவுகள் ஏற்படக்கூடிய நேரம். சுப செலவுகளாக இருக்கும். ஆன்மீக சுற்றுலா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பும் இருக்கும். குடும்பத்தோடு எங்கேயாவது போயிட்டு செலவு பண்ணிட்டு வருவீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆனால் சந்தோஷமான நாளாகத்தான் இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து உங்கள் ராசிக்குள் குரு பகவான் இருக்கார். குரு தொடர்ந்து இருந்து 7ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால் உங்களுடைய, நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவனுக்கு இப்போ யோகம், நீங்கள் ஆணாக இருந்தால் உங்கள் மனைவிக்கு யோகம். அது மாதிரி இப்போ நல்ல நேரம் இது. எடுத்த காரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்றைக்கி கிருத்திகை நட்சத்திரம். இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே. ஆனால் கிருத்திகை விரதமும் இன்றைக்கி வருது. முருகனுக்கான விரதத்தை இருப்பதால் அதாவது முருகனுக்கு விரதம் இருந்தால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வளர்ச்சிகள் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த நாள் நல்ல நாள். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பான மிக யோகமான ஒரு நல்ல நாள். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் தனஸ்தானமும் லாபஸ்தானமும் வலுவாக இருக்கணும். அந்த தனமும் லாபமும் நல்லா இருக்கிறவங்களுக்கு தான் எப்பயுமே கையில் காசு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி கோச்சார ரீதியாக தன லாபாதிபதிகள் பரிவர்த்தனையாக இருக்காங்க. இந்த தன லாபாதிபதிகளின் பரிவர்த்தனை ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நன்மையை செய்யும். மேஷம், கடகம், மிதுனம், மீனம் இந்த மாதிரியான ராசிக்காரர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை செய்யும். அதில் மேஷமும் மிதுனமும் நம்ம சொல்லலாம் நல்லா இருக்குது அப்படின்னு. இன்றைக்கி மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. வருமானம் இரட்டிப்பு வருமானம் வரும். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. உங்கள் கூட ஏதாவது மனக்கசப்பு இருந்துச்சுன்னா உங்கள் குடும்பத்தார்களோடு நீங்கள் உட்கார்ந்து பேசி அதை தீர்த்து சந்தோஷமான குதூகலமான ஒரு நாளாக அமைவதற்கு இந்த நாள் சிறப்பான நாளாக வழிவகை செய்யும். இன்றைக்கி முருகன் வழிபாடு செய்ய வேண்டிய நாள். நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி, பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டிய நாள். இதெல்லாம் நீங்கள் செய்கிறதுனால மேலும் உங்களுக்கு நன்மைகள் நடப்பதற்கான கிரகங்களும் வழிவகை செய்யும். இந்த நாள் நல்ல நாள்.
கடகராசிக்காரர்களுக்கு மிக மிக யோகமான நாள். இதை நம்ம நேத்தியே சொன்னோம், இன்றைக்கும் அதே கிரகநிலை தான். உங்கள் ராசி அதிபதியும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. இந்த பரிவர்த்தனா யோகம் மிக பிரமாதமான யோகம். அதே மாதிரி தொடர்ந்து நன்மை செய்யக்கூடிய கிரகமான குருவும் லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் தொழிலும் லாபமும் நல்லா நடக்கும், இருக்கும். வருமானத்திற்கு குறவில்லை, சேமிப்பு உயரும். நீங்கள் ரொம்ப நாளாக செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிற நபராக இருந்தால் இனிமேல் சேமிப்பு திட்டங்கள் இந்த மாதிரியான விஷயங்களுக்கான ஒரு உங்களுடைய மைண்டு போகும் அந்த பக்கம். யாராவது ஒரு ஃபினான்ஸ் அட்வைசர் உங்களை சந்திப்பார். அவரோட அட்வைஸை கேட்டு நீங்கள் ஏதாவது தொழில் முதலீடோ இல்லை சேமிப்புக்கான ஒரு விஷயத்தையோ நீங்கள் மேற்கொள்வீங்க. இந்த நாள் சிறப்பான நாள், யோகமான நாள், வளமான நலமான நல்ல நாள். சிம்மராசிக்காரர்களுக்கு நம்ம நேற்றுக்கு ராசி பலன்களை சொன்னோம், அதே தான் இன்றைக்கும். ஏன்னா கிரகநிலை பெருசாக மாற்றம் எதுவும் இல்லை. தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கக்கூடிய நேரம், தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கக்கூடிய நேரம். ஏன்னா திருமணத்திற்கான யோகம் வந்தாச்சு. இப்போது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். களத்திரக்காரகன் 7ஆம் இடத்துல இருக்கார். இதை நம்ம பல நாள் வீடியோவில் சொல்லியிருக்கோம். பிறவிகால ஜாதகத்தில் யாருக்காவது சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருந்தால் அது திருமண தடையை ஏற்படுத்தும். அதே சுக்கிரன் கோச்சாரத்தில் 7ஆம் இடம் வரும்போது திருமணத்தை நடத்தி கொடுக்கும். சுக்கிரன் வந்து கோச்சாரத்தில் 7ஆம் இடம் வரும்போது தான் நிறையா பேருக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறவங்க கூட டக்குன்னு முடிவெடுத்துருவாங்க. இப்போது உங்கள் குடும்பத்தில் யாராவது சிம்ம ராசிக்காரங்க இருக்காங்க, கல்யாணம் வேணான்னு சொல்கிறாங்கன்னா இப்போ அவங்கக்கிட்ட போய் கொஞ்சம் உட்காந்து பேசினோம்னா அவங்க ஓகே சொல்லிடுவாங்க. அந்த மாதிரியான அமைப்பு உண்டு. இந்த நாள் திருமணத்திற்கான பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முருகன் அருள் பெற்ற ஒரு நாள், முருகனுக்கான விரதங்கள் மேற்கொள்ளக்கூடிய நாள். நாளைக்கு பெருமாள் அனுகிரகம் உண்டு. நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி. அதனால் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். அதனால் கொஞ்சம் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல் எச்சரிக்கையாக இருக்கணும். பேசும் பேச்சில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் மௌனம் காப்பதே சிறப்பு. இன்றைக்கி கிருத்திகை நட்சத்திரம். அதனால் முருகன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். முருகனின் அருள் பெற வேண்டிய ஒரு நாள். துளாராசிக்காரர்களுக்கு அருமையான நாள். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன் அமர்ந்திருக்கார். அது ஒரு யோகம். 8ஆம் இடத்தில் குரு அமர்ந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். அதனால் நிறையா உபரி வருமானங்கள் வரும். கையில் காசு பணம் நிறைய இப்போ வரும். பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறதுக்கே பேச்சுக்கே இடம் இல்லை. நிறைய காசு பணம் வரக்கூடிய ஒரு நேரம். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராசி அதிபதி 4, 5 கூடிய கிரகமான சனியுடன் இணைந்திருக்கார். அது ஒரு திரிகோணஸ்தானம். உங்கள் ராசி அதிபதி அங்கே இருக்கிறது சிறப்பான யோகம்.
இது உங்களுடைய பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை உயர்த்தும். உங்களால் உங்கள் பிள்ளைகளுக்கு யோகம். உங்கள் பிள்ளைகள் வளர்ச்சி, முன்னேற்றம் இப்போ நல்லாயிருக்கும். அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. யோகம் நிறைந்த நல்ல நாள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து 7ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கார் சுக்கிர பகவான். சுக்கிரனுக்கு 4ஆம் இடம் பலம் மிகுந்த இடம். அதுவும் சனியோடு சேர்ந்த சுக்கிரன் மிகப்பெரிய யோகத்தை செய்யும். சில பேரெல்லாம் லட்சாதிபதியெல்லாம் கோடீஸ்வரன் ஆக்கிரும். அது மாதிரியான ஒரு நேரம் இது. பிரமாதமான பலாபலன்கள் நடக்கக்கூடிய நேரம். உங்கள் ராசி அதிபதி 9ஆம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கார் அப்படின்னு பயப்பட வேண்டாம். அங்கே பரிவர்த்தனையாகி சந்திரன் மறைமுகமாக அங்கே உங்களுக்கு நன்மை செஞ்சிட்ருக்கார். இன்னைக்கு உங்களுடைய எதிரிகள் விலகிச் செல்வார்கள். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் எண்ணங்கள் ஈடேறும். நல்ல நாள் இது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல நாள், யோகமான நாள். உங்கள் ராசியை புத பகவான் கடக்கக்கூடிய இந்த நேரம். புதன் புத்திக்காரகன். அதனால் இப்போ புத்தி கூர்மையாக சில காரியங்களை நீங்கள் செய்வீங்க. மேல் படிப்பு படிப்பதற்கான சில யோஜனைகள் வரும். நல்ல யூனிவர்சிட்டி, நல்ல காலேஜ் எதுன்னு தேர்ந்தெடுத்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். உங்களுடைய டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், ஆசிரியர்கள் எல்லாருமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உங்கள் ராசிக்கு 7க்குடைய கிரகம் 10க்குடைய கிரகம் புதன். அதனால் தொழிலும் நல்லா நடக்கும், வியாபாரமும் நல்லா நடக்கும். புத்தகம், எழுத்து, பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் அவர்களுக்கெல்லாம் இப்போ நேரம் நல்லா இருக்குது. இந்த நாள் நல்ல நாள். மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பான நாள். ஃபேன்சி தொழில், scent, perfume, nail polish, ornaments இந்த மாதிரி ஃபேன்சி குட்ஸ் எல்லாம் வச்சு விற்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போது பிரமாதமாக யோகம் வரும். சினிமா துறை, திரைத்துறை, நாடகம், இசைக்கலைஞர்கள் அவர்களுக்கெல்லாம் இப்போது அருமையான நேரம். உங்கள் ராசிக்கு இருபுறமும் 2 சுபகிரகங்கள் இருக்காங்க. ராசிக்கு 12ஆம் இடத்துல புதன், ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன். இது ஒரு பெரிய யோகம் இது. இந்த மாதிரி 2 சுபகிரகங்கள் இருபுறமும் இருந்தால் அது ஒரு ஜெட் கேட்டகரியில் நீங்கள் இருந்தீங்கன்னா எப்படி இருப்பீங்க? அந்த மாதிரி ஒரு அரவணைப்போடு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இது ஒரு நல்ல நேரம் இது. எல்லா விதத்திலும் உங்கள் வயதிற்கும் தகுதிக்கும் தகுந்த மாதிரி நல்லது நடக்கும். ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், வயதானவர்கள் எல்லாருக்குமே இது யோகம் மிகுந்த நல்ல நாள். அதனால் நீங்கள் கொஞ்சம் முயற்சி செய்தாலும் உங்கள் துறை சார்ந்து நீங்கள் வெற்றி அடைவீங்க. இந்த நாள் நல்ல நாள்.
கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்பான நாள். ராசி அதிபதியோடு சுக்கிரன் இணைந்த ஒரு நாள். இந்த ராசி அதிபதியும் சுக்கிரன், அதாவது ராசி அதிபதி சனி, சனியும் சுக்கிரனும் இணைந்தால் அது ஒரு யோகம். சில கஜகேசரி யோகம், குருச்சந்திர யோகம் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, குருமங்கள யோகம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த சனி சுக்கிரனுக்கு யாரும் அந்த அளவுக்கு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதெல்லாம் விட ஒரு பெரிய யோகம் இந்த சனி சுக்கிரன் சேர்ந்தால் அப்படியே பணங்காசு கொட்டும், அந்த அளவுக்கு பெரிய யோகம். உங்கள் பிறவிகால ஜாதகமும் வலுவாக இருந்து இந்த கோச்சார கிரக நிலை வலுவாக இருந்து, அதாவது உங்கள் கோச்சார கிரக நிலையில் உங்களுக்கு உறுதுணை செஞ்சதுன்னா பெரிய அளவில் செல்வ நிலையில் உயர்வு அடைஞ்சிடலாம். அது மாதிரியான ஒரு நாள் இன்றைக்கி. பொருளாதார ரீதியாக உயர்வு, குடும்பம் அமைதியாக இருக்கும், குடும்பத்தாரின் தேவைகளை எல்லாத்தையுமே பூர்த்தி செய்வீங்க. குடும்பத்தோட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னீங்கன்னா இப்போது இதான் நேரம். நல்லா சில பேருக்கு வெளிநாடெல்லாம் போவாங்க, வெளிநாட்டில் போய் இன்ப சுற்றுலா பண்ணிட்டு வருவாங்க. அது மாதிரியான நேரம் இந்த நாள் நல்ல நாள். மீனராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல நாள். இரண்டாம் இடத்துல சந்திர பகவான். சந்திர பகவான் 5 குடைய கிரகம். 5 குடைய கிரகம் இரண்டாம் இடத்தில், 2 குடைய கிரகம் ஐந்தாம் இடத்தில், 2 5 குடைய கிரகங்கள் பரிவர்த்தனை, பெரிய யோகம். அதே மாதிரி இந்த சுக்கிரன் உங்களுக்கு நன்மை செய்யாத கிரகம், அவர் இப்போ 12ஆம் இடத்துல இருக்கார். அது ஒரு விதமான யோகம். அதனால் எல்லா விதத்திலுமே யோகங்கள் பல விதத்தில் நடக்கக்கூடிய கிரகமைப்பு. 6 குடைய கிரகம் 10ஆம் இடம் வந்ததால் சிறப்பு. அதனால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாள். தொழில் நல்லா நடக்கும், உத்தியோகத்தில் உயர்வு உண்டு, மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும், பாராட்டுக்குரிய நாள், வருமானம் வரக்கூடிய நாள், பிள்ளைகளின் வளர்ச்சி முன்னேற்றம் நல்லாயிருக்கும். திருமணமாகி கல்யாணமாகி குழந்தை இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம். நிறையா பேர் இப்போ 5 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னாங்கன்னா இப்போ கன்ஃபார்ம் ஆயிரும். யோகம் நிறைந்த நல்ல நாள்.